மீண்டும் அதிமுகவில் இணைய முடியாது ஷாக் கொடுத்த இபிஎஸ். தமிழக அரசியலில் அடுத்தடுத்த பரபரப்பு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக இந்த முறை எப்படியாவது தமிழகத்தில் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று நிலைப்பாடோடு செயல்பட்டு வருகிறது. இருந்தாலும் தங்கள் கூட்டணி பலமாக இல்லாததால் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் அதிமுக உடைந்து கிடக்கும் நிலையில் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் கட்டாயம் வெற்றி கிடைக்கும் என ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா உள்ளிட்டோர் கூறி வருகின்றனர். ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இபிஎஸ் தனியாளாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய ஓபிஎஸ் நிபந்தனையின்றி அதிமுகவில் இணைய தயார் என்று கூறியதற்கு இணைக்க மாட்டோம் என்று கடந்த வாரம் இபிஎஸ் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து நேற்று ஒன்றிணைய வேண்டும் என இபிஎஸ்க்கு மீண்டும் ஓபிஎஸ் அழைப்பு விடுத்திருந்தார். இது குறித்து மூத்த தலைவர்கள் இபிஎஸ் இடம் ஆலோசிக்கையில் அவரை நீக்கியது நீக்கியதுதான், மீண்டும் இணைப்பு குறித்து பேச வேண்டாம் என்று கூறி இபிஎஸ் முற்றுப்புள்ளி வைத்து விட்டாரா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.